ஹாய்ங்க, வணக்கம் and welcome to Lakshmi Vanthachu YouTube channel. நீங்கள் வீடியோ பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், இன்றைக்கி Sunday spl... தாங்க. இன்றைக்கி ஃபிஷ் மார்க்கெட் போயிட்டு கொஞ்சம் மீன் தாங்க வாங்கியிருந்தேன். மீன் குழம்பு, மீன் வறுவல் இன்றைக்கி இதுதான் பிளான் பண்ணியிருக்கேன். நிறைய வெரைட்டிஸ் மீன் இருந்ததுங்க. நான் அங்கேயே வாங்கிட்டு க்ளீன் பண்ணி கொண்டு வந்துட்டேன். சீலா மீனும் சங்கரா மீனும் தாங்க நான் வாங்கியிருந்தேன். அதை ரெண்டாக டிவைட் பண்ணி கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் வறுக்கிறதுக்கு அப்படின்றத பிரிச்சுக்கிட்டேங்க. நல்லா கல் உப்பு போட்டு உராஞ்சி அதை க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சம் நான் வறுக்கிறதுக்கு சீலா மீனும் பெரிய பெரிய சங்கரா மீனும் தனியாகவும், குட்டி சங்கரா சீலா மீனோட தலையை வந்து குழம்புக்கும் எடுத்துட்டேன், பிரித்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு காரம் போட்டு நம்ம நல்லா மேரினேட் பண்ணி உள் வச்சிடலாம். மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எங்கள் வீட்டில் நல்லா காரம் சாப்பிடுவாங்க எல்லாம். அதனால் கொஞ்சம் காரப்பொடி எக்ஸ்ட்ரா போடுறேன். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. எப்போவுமே உப்பை கையில் எடுத்து போடணுங்க, அதுதான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் எப்போவுமே உப்பை பொறுத்த வரைக்கும் ஸ்பூனில் இப்போ வரைக்கும் எனக்கு போட தெரியாது, அளவு தெரியாது. தெரியாது மீன்ஸ் அளவு தெரியாது. கொஞ்சமாக தக்காளி சாறு சேர்த்துக்கிறேங்க. சில பேர் புளி சேர்ப்பாங்க, நான் புளி சேர்க்க மாட்டேன், தக்காளி தான் நான் சேர்ப்பேன். இது நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு ஸ்பூன் தக்காளி நம்ம அரைச்சி குழம்புக்கு போடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி மசாலாவை தடவி பெரட்டி நான் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஒன் ஹவர் நான் எடுத்து வச்சிடுறேங்க. அப்போ தான் நல்லா உள்ள காரம் உப்பு எல்லாம் ஊறி சூப்பராக இருக்குங்க வறுக்கும்போது. ஹாய்ங்க, வணக்கம், welcome to Lakshmi Vanthachu YouTube channel. இன்றைக்கி Sunday spl... தாங்க பார்க்க போகிறோம். Sunday ஸ்பெஷலில் ஃபிஷ்ஷு தான். இன்றைக்கி ஃபிஷ் வந்து கிரேவி பண்ணிவிட்டு ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து ஃபிஷ்ஷை வந்து வாங்கிட்டு வந்தது, க்ளீன் பண்ணது அதெல்லாம் நான் உங்களுக்கு இது கூட ஆட் பண்ணிடுறேன், நீங்கள் அதை பாருங்கள். இப்போ எப்படி நம்ம மீன் குழம்புக்கு ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது வந்து புளி தண்ணி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் வந்து தக்காளி நம்ம கரைச்சி வச்ச தக்காளி ஆட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் சாம்பார் வெங்காயமும் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இதை வந்து ஒரு பல்ஸ் மாடலில் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அப்போ தான் வந்து அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் உரலில் இடிக்கிறதா இருந்தாலும் இடிச்சுக்கலாம். நான் வந்து மிக்சியில் பல்ஸ் மோடில் லைட்டாக நான் அரைச்சிக்கிறேன். இப்போது இது நம்ம மிக்சியில் நல்லா வந்து ஒரு பல்ஸ் மோடில் அரைச்சாச்சு. இதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு தக்காளி நல்லா அரைச்சி வச்சுருக்கு, அதையும் ஆட் பண்ணிக்கலாம்.
இதில் மிளகாய்த்தூள் எவ்வளோ நம்ம காரம் உங்களுக்கு தேவையோ, நீங்கள் புளி எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மஞ்சள் தூள், அடுத்தது உப்பு. குழம்புக்கு தேவையான உப்பை நம்ம இப்போவே போட்டுடலாம். இதில் இப்போ இந்த குழம்பு நல்லா அப்படியே கையிலேயே கரைச்சிக்கலாம். கையில் கரைச்சாதாங்க எப்போவுமே மீன் குழம்பு டேஸ்ட்டு. அதனால் கையிலேயே கரைச்சிக்கலாம். இப்போ குழம்போட கரைசல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு தாளித்து இந்த குழம்ப நம்ம கூட்டின குழம்ப அதில் ஊற்றிடலாம். குழம்ப தாளிச்சிடலாமா? வாங்க. இதில் பாத்திரம் வச்சாச்சு. நல்லெண்ணெய்ங்க. நான் மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் நல்லெண்ணெயில் தான் செய்வேன். அதே மாதிரி நல்லெண்ணெய் வந்து நல்லா கொஞ்சம் தாராளமாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம நல்லெண்ணெயை பொறுத்த வரைக்கும் உடம்புக்கு நல்ல விஷயந்தான், இது குளிர்ச்சி தரக்கூடியது தான். அதனால் நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் காயட்டும். நான் வடகம் தாங்க எடுத்திருக்கேன். மேக்ஸிமம் வந்து நான் வடகம் தான் சேர்ப்பேன். நல்லா வடகத்தை சேர்த்து நல்லா வடகம் பொரிஞ்ச உடனே ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆல்ரெடி நம்ம சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறதுனால வெங்காயத்தோட ஃப்ளேவர் கொஞ்சம் அதிகமாக தெரியும். அதனால் ஒரே ஒரு வெங்காயம் போட்டு நம்ம வதக்கினா போதும். இந்த வெங்காயம் ரொம்ப வதங்கணுன்றது கிடையாது, ஜஸ்ட் ஒரு வதங்கு வதக்குனா போதும். இது வதங்கட்டும். அதுக்குள்ளார நான் மீனுக்கு மீன் எடுத்து வச்சுருக்கேன், அதை காமிச்சிடுறேன். சங்கரா மீனும் சீலா மீனும் வாங்கியிருக்காங்க. நான் வந்து க்ளீன் பண்ணியே வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்துட்டு உப்பு, ம மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக தக்காளி நான் இதை ஆட் பண்ணுறதை காமிச்சிருக்கேன். அதை போட்டு நல்லா ஒரு மசாலா தடவி ஒரு ஒன் ஹவருக்கு மேலே நான் ஊற வச்சுருக்கேன். நல்லா நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், அதனால நல்லா ஊறி இருக்குது. இந்த மாதிரி ஊறி இருக்கும்போது வறுத்தோம் அப்படின்னா காரமும் இதில் நல்லா இறங்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, குழம்பு கூட்டி வச்சுருக்கிறத அப்படியே ஆட் பண்ணிடுங்க. அடியில் உப்பு நிற்கும், கொஞ்சமாக நம்ம தண்ணி எடுத்து போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், சிம்பிளாக ரொம்ப நேரம் வேலைலாம் எடுக்காது, டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். மீன் குழம்பு நல்லா கொதிக்கணும். மூடி தாங்க கண்டிப்பாக கொதிக்கணும். நம்ம மூடாமல் திறந்து கொதிக்க வச்சோம் அப்படின்னா மீன் குழம்புல அந்த ஒரு மாதிரி பச்சை வாசனை இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம மூடி நல்லா கொதிக்கட்டும். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மீன் குழம்பு ஒரு சைடு கொதிக்குதுங்க. நம்ம அதுக்குள்ளார வறுக்கிறதுக்கு எடுத்துடலாம். இப்போ வறுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு பெரிய தோசைக்கல் வச்சுருக்கேன். இது இரும்பு தோசைக்கல்ங்க, ரொம்ப சூடாக இருக்கும். மேக்ஸிமம் இந்த மாதிரி இரும்பு தோசைக்கல் யூஸ் பண்ணுறீங்கன்னா கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். நான் வந்து கடலை எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறேன் வறுக்கிறதுக்கு. நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நான் கருவேப்பிலை வைக்க போகிறேன். இந்த சடசடான்னு இருக்கும் இல்லைங்களா, அப்போது நம்மளோட கேடயத்தை மேலே வச்சிட வேண்டியதுதான். ம் ஓகே, இதுக்கு மேலே இது வந்து சீலா மீனுங்க, முள் இல்லாத மீன், குழந்தைங்களுக்குலாம் ஏற்ற மீன் இது. பட் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கும். சீலா, வஞ்சிரம், என்ன விலை விற்குது மீனெல்லாம். இந்த பெரிய தோசைக்கல்லுங்க இது, இரும்பு கல். ஆக்சுவலாக நான் மதுரையில் வாங்கினதுன்னு நினைக்கிறேன். ஆ மதுரையில் வாங்கியிருந்தாங்க இது. மதுரையில் வந்து என் ஃப்ரெண்டு வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க மதுரை தான், அவங்க வாங்கிட்டு வந்தது இது. நான் மதுரைக்கு போயிருக்கும் போது பார்த்துட்டு வாங்க வாங்காமல் வந்துட்டேன். நெக்ஸ்ட் டைம் அவங்க ஊர்லேருந்து வரும்போது எனக்கு இது வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பழகிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்குங்க. ஒரு கிலோ மீனாக இருந்தாலும் ஒரே டைமில் நம்ம வறுத்து முடிச்சிடலாம். இப்போ போ போட்டுட்டு கொஞ்சமாக மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் தாங்க வறுக்கிறதுக்குலாம் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ கடலை எண்ணெய் தான் இது. நல்லா வறுக்கட்டும். இந்த கருவேப்பிலை வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. அந்த எண்ணெயில் ஐயோ எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு அந்த எண்ணெயில் இந்த மீன் வேகும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க ஃபிஷ்ஷுக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஸ்டேஜ் போதும். பார்த்தீங்கன்னா மீன் அழகா அப்படி பாருங்க.
அப்பா, மீனை உடையாம எடுக்கிறது தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய சேலஞ்சா. ஏய், அழகா கருவேப்பிலை ஒட்டின்னு இருக்கு பாருங்க. ம். ம். இந்த கல் வாங்கி கொடுத்த என் ஃப்ரெண்டோட பேர் வந்து மது. அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க. அவங்க அம்மா வந்து மதுரையில் க தேரடி பக்கத்தில் ஒரு கடையில், அவங்க ரெகுலராக வாங்குற கடையில் தேடி எடுத்து இந்த மாதிரி தான் வேணுமான்னு நான் கேட்டிருந்தேன். எனக்காக வாங்கி கொடுத்தாங்க. தேங்க்யூம்மா. ஆனால் மதுரையில் நல்ல ஃபுட்டு செம்மங்க. சாப்பிட்றதுக்குனே மதுரைக்கு போகலாம் எனக்கு தெரிஞ்சு, எஸ்பெஷலி நான்வெஜ். ஓகே, இப்போ சங்கரா மீன் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மீனுமே சீக்கிரம் வெந்துடும். பட் ஆனால் இது கொஞ்சம் சீக்கிரம் புண்டு புண்டு போகும். அதனால் மீடியம் தீ வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் யார் நம்ம பேச்சு கேட்குறாங்களோ இல்லையோ, இந்த தோசைக்கல், பாத்திரங்க இதெல்லாம் நம்ம பேச்சை கேட்டே ஆகணும். ஏன்னா இது கூட தான் நம்மளோட முக்கால்வாசி நாட்களை கழிக்கிறோம். ஸோ இதெல்லாம் நல்லா பழகி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதெல்லாம் இந்த மாதிரி நம் நம்மளோட பேச்சை அழகாக கேட்கும். பார்த்தீங்கன்னா இந்த தோசைக்கல், இரும்பு தோசைக்கல் வந்து நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணணும்னா, நம்ம சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக அதை சூடு பண்ணுங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய மாய்ஸ்சர்லாம் போயிடும். போனதுக்கப்புறமா கொஞ்சோண்டு எண்ணெய் வந்து அதில் போட்டு நல்லா தொடச்சி விட்டுருங்க. எண்ணெய் போட்டு ஒரு சின்ன துணியோ இல்லை ஒரு டிஷ்யூ பேப்பரோ வச்சு நீங்கள் தொடச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக எண்ணெய் எண்ணெய் அப்ளை ஆகிடும். இதை நம்ம அப்படியே எடுத்து வச்சோம்னா ஒன்றுமே ஆகாது. இதே Sunday spl.... வாங்க பார்க்கலாம். வறுத்த மீன், குழம்பு வந்து எந்த மீனை எடுப்பது எதை விடுவதென்றே தெரியவில்லை. ம் ஓகே. ம் ம். பின்னாடி போங்க. சூடாக இருக்கு.
உண்மையா செம்மையா இருக்குப்பா. ஓகே ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ரொம்ப இந்த சாப்பாடுக்கு அப்புறம் என்னால் எதுவுமே பேச வரல, நான் போய் சாப்பிட போகிறேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த சின்ன வெங்காயத்தோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரெகுலராக வைக்கிறது தான், என்னவோ இன்னைக்கு தெரியல, ரொம்ப எனக்கு டேஸ்ட்டாக இருக்க மாதிரி தெரியுது. பசியில் இருக்கிறதுனாலயா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். டாடா, பாய்.